தம்பி டீ இன்னும் வரல.
வணக்கம். இன்னைக்கு நம்ம அரசியல் தீவிரமன்றத்தில் பார்க்க போகிற படம் மம்மி பாவம். இரண்டா இது படத்தோட பெயர் இங்கிலீஷில் இருக்கே, ஒன்று ஹிந்தியில் வைக்கணும், இல்லை தமிழில் வைக்கணும், அப்படி இல்லைன்னா இந்தியாவில் இருக்கிற ஏதோ ஒரு மொழி எடுத்து அந்த பேரில் வைக்கணும். ஏன் இங்கிலீஷில் வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த படத்தில் நடிக்கிற கதாநாயகர் இந்தியா முழுவதும் ஃபேமஸ் இல்லை, வேர்ல்டு முழுவதும் ஃபேமஸ்ஸு. நியாயமாக பார்த்தா இது வந்து ஒரு பேன் வேர்ல்டு ஃபிலிமாக வச்சுருக்கணும். ஆனால் இது இந்தியாவுக்குள்ளே ஓடாத படம் அப்படிங்கிறதுனால பேன் இந்தியா ஃபிலிம் அப்படிங்கிறதுக்காக இது இங்கிலீஷில் வச்சுருக்கோம். படத்தோட கதாநாயகன் அப்படின்னு பார்த்தா இவர் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த படம் முழுவதுமே சுற்றிக்கிருக்காரு. ஒரு லைனில் சொல்லணும் அப்படின்னா ஒரு தாய் சென்டிமெண்ட் படம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த படம் எல்லாமே தாய்க்காக மகன் என்ன மாதிரியான சீனெல்லாம் எடுத்திருக்காரு அப்படின்னு பல படங்கள் எடுத்திருப்பீங்க. இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமான கலை கதைகளமாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக்ஷன், சென்டிமெண்ட், வதந்தி, புருடா எல்லாமே கலந்த ஒரு படமாகவே இந்த படம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். படத்தோட ஓப்பனிங் சீனில் வர பதினேழாம் தேதி கதாநாயகன் சொல்லிக்கிருக்க இவருக்கு பிறந்த நாள் அப்படின்னு ஒரு காட்சி அமைக்கிறாரு இந்த படத்தோட டைரக்டரான இந்த ஜி. இந்த படத்துல அந்த பதினேழாம் தேதி தன்னுடைய தாய்க்கு பின்னங்களிக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சிருக்காங்க. இங்கே தான் கதை விறுவிறுப்பாக போக ஆரம்பிக்குது. எதுக்கு தாய்க்கு பின்னம் கழிக்கிறீங்க, இந்த நேரத்தில் எப்படி கழிக்கலாம், நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கோவம் வரும், என்னையா அது பெத்த தாய்க்கு பின்னம் கழிக்க கூடாதா அப்படின்னு பார்த்து தோணும். ஆனால் பின்னாடி போய் பார்த்தா தான் இந்த படத்தோட மையக்கருவே வர ஆரம்பிக்குது. அதாவது உங்க தாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இறந்துருக்குறாங்க. அதுக்கு இந்த கதாநாயகன் சொல்லிக்கிட்டு இருக்க இவருடைய தம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே ஏழாம் தேதியே வாரணாசியில பின்னம் கழிச்சிருக்காரு. அந்த நேரத்துல நம்ம கதாநாயகன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா, கர்நாடகா தேர்தலில் ரோட் ஷோல ஏ போய் பா அப்படின்னு கத்திக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாரு. இது எல்லாம் எதுக்காக இப்போ சொல்றேன் அப்படின்னா, தன்னுடைய தாயை மட்டுமே தனியாக ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன்ல ஒரு சீனாக காட்டுறாங்க. அதாவது அவங்க டிமானிட்டைசேஷன்ல வரிசையில் நின்று ஒரு நாற்பது ஐம்பது கேமரா வச்சு நிற்கிற மாதிரி ஒரு செட்டப் இருக்கு. அப்புறம் கதாநாயகன் தன்னுடைய தாயை பார்க்க போகும்போது ஒரு நாற்பது ஐம்பது கேமரா கொண்டு போயிடுறாரு. அவங்க காலை கழுவி விடுறது எல்லாமே பண்ற மாதிரியான சீனெல்லாம் அவங்க வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் சென்டிமெண்ட்டாகவே இருக்கு அப்படின்னு கூட நம்பப்படுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இதெல்லாம் எதுக்காக இவர் பண்ணிக்கிருக்காரு அப்படின்னும் போது தான் இன்டர்வல் போட்டுறாங்க. இன்டர்வலுக்கு அப்புறமா கதை விறுவிறுப்பாக போய்க்கே இருக்கு. என்னன்னா திடீர்னு ஒரு கேரக்டர் வருது, சோனியா அப்படின்னு. இவங்களை போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. என்னடா இது அப்படின்னு பார்த்தா அந்த நேரத்தில் இன்னொரு கேரக்டர் வருது, ராகுல்னு. இவர் தான் ஓட்சோரி அப்படின்னு ஒரு கதையை கொண்டு வராரு. பார்த்தா உண்மையான கதாநாயகனா இவராக தான் இருக்கிறாரு. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது கதாநாயகன் இல்லை, வில்லனோட ஸ்டோரி தான் அப்படின்னு இன்டர்வலுக்கு அப்புறம் தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஓட்டை திருட்டாங்கன்னு ஒரு பல பூகம்பத்தை கிளப்பி விடுறாரு இந்த ராகுல். இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக இவர் என்ன செய்யறதுன்னு தெரியாம கதாநாயகன் வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தவர் என் தாயை பத்தி தப்பா பேசிட்டாங்க, ஐயோ அம்மம்மா அப்படின்னு கதற ஆரம்பிக்கிறாரு.
ஒரு கட்டத்துக்கு மேலே இதெல்லாம் கிளப்பி விட்டது சோனியா தான், இவங்க தான் அப்படின்னு சோனியாவையும் போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. எதுக்கு இதெல்லாம் செய்கிறாரு இந்த வில்லன் கேரக்டரு? பேசினா பேசிட்டு போட்டோம், ஓட்டு திருடுனா பண்ணிட்டு போயிட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னு விடலாம். அதான் இல்லை, நான் ஓட்டு திருடுனா நீ என் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறியா வச்சுக்க, மிஷினை திருடுன்னு வைக்கிறியா வச்சுக்க, என்ன வேணாலும் வச்சுக்க அப்படின்னு அசால்ட்டாக இருக்கக்கூடியவர் தான் இவர். நான் ஏன் இப்போ கோவப்படுறாருன்னா, இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு சில ஸ்டேட்டில் எலெக்ஷன் வரப்போகுது, அதையெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியா, அதுக்காக தான் இந்த தாய் சென்டிமெண்ட் சீனை படத்தோட ஓப்பனிங்லேருந்து கடைசி வரைக்கும் ஜவ்வாக கொண்டு போய்க்கே இருக்காங்க. பார்க்குற நமக்கே எப்படா படம் முடியும் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. இது ஒரு பக்கம் போய் இருக்கும்போது படத்தோட கிளைமேக்ஸாக ஒன்று வைக்கிறாங்க. இந்த படத்தோட கதாநாயகனா சொல்லிட்டு திரிகிற இவர் மணிப்பூர் போகிற மாதிரி ஒரு காட்சி அமையுது. அந்த இடத்துல இவர் ஆடல் பாடல் நிகழ்ச்சி கேட்டிருக்காரு. அங்கே இருக்க மக்கள் நாங்களே துக்கத்தில் இருக்கோம், உங்களுக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சி கேட்குதா அப்படின்னு கோவப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வன்முறையும் ஈடுபட்டிருக்காங்க. இதில் இந்த கதாநாயகன் சொல்லிக்கிட்டு இருக்கவர் அங்கே போகும்போது ஏதாவது கலவரம் ஆகுதா, இல்லை போகாமலே இருக்காரா, இல்லை ஊரை சுற்றிட்டு அப்படிக்கா போயிட்டு வந்துடுறாரா, இல்லை ஏதாவது ஸ்டுடியோ செட்டப் போட்டு நான் போயிட்டு வந்துட்டேன்னு ஃபிலிம் காட்ட போறாரா அப்படிங்கிறதான் பார்ட் டூவில் சொல்லுவோம் அப்படின்னு ஒரு ஓப்பன் எண்டட் ஃபிலிமாக இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. ஓ பார்ட் டூ என்ன சொல்லுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.